என்னது, நம்ம தலைவர் விக்ரம் சியான் ஸ்டைலில் ஓட்டு கேட்டாரா? ஆமாம். என்னப்பா சொல்கிற? ஓட்டு போடுங்கன்னு கேட்காம ஷார்ட்டா ஓ போடுங்கன்னு கேட்டார். ஏப்பா, பந்தியில் சாப்பிடாம ஏன் தலைவர் கோச்சிட்டு போகிறாரு? அவர் பின்னாடி எல்லாருமே போகிறாங்க. கடைசி வரைக்கும் தலைவர் கூட்டே வேணான்னு சொல்லிட்டாராம். அதனால் அவர் சமாதானப்படுத்துறதுக்காக பின்னாலேயே போகிறாங்க. ஆஹா, நம்ம தலைவர் கசாப்பு கடையில் வேலை செஞ்சதை இன்னமும் மறக்கலை. என்னையா சொல்கிற? ஆமாம், எல்லா மேடையிலையும் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு அப்பப்போ பேசுகிறாரே. ஏண்டி இவ்வளோ நேரம் இப்படி மேக்கப் போட்டுட்டு எங்கடி கிளம்புற? ஓட்டு போடத்தான். என்ன அது, ஓட்டு போடுறதுக்கா இவ்வளோ மேக்கப்பு? அங்கே கேமரா இருக்காமே, அதுதான். ஆஹா, ஏப்பா தலைவர் கணக்கில் வீக்குன்னு எப்படி கண்டுபிடிச்சாங்களாம்? சொத்து கணக்கு கேட்டால் அதெல்லாம் ஸ்கூலில் சொல்லித் தரலன்னு சொன்னாராம். என்ன இருந்தாலும் நம்ம தலைவர் இவ்வளவு தூரம் இறங்கி வரக்கூடாது. என்னப்பா சொல்கிற? என்ன இறங்கி வந்தார்? நிரந்தர முதல்வராக காட்டாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் ஒரு நாள் முதல்வராவது ஆக்குங்கன்னு சொல்லி ரொம்ப இறங்கி வந்து ஓட்டு கேட்குறாரே. ஆஹா, அவங்கவங்க பிரச்சனை அவங்கவங்களுக்கு. ஏமா விரலை நீட்டு மை வச்சு விடுறேன். எனக்கு இந்த மையெல்லாம் வேணாம், கண்ணுக்கு வைக்கிற மை தான் வேணும். என்னது கண்ணுக்கு வைக்கிற மையா? ஏமா அதெல்லாம் இங்கே கிடைக்காது. விரலை மைய வச்சுட்டு போய் ஓட்ட போடு போ. ஆத்தி, போகிற போக்க பார்த்தா ஒவ்வொரு பூத்துலையும் பியூட்டி பார்லர் வைக்கணும் போல இருக்குது ஐயா. ம், என்ன அது, தலைவர் தலைகீழ நிற்கிறாரு, இந்த அம்மா காலை தொட்டுக்கிட்டு இருக்கு. ஏப்பா அங்கே என்ன நடக்குது? அதுவா, அந்த அம்மா யாரு கால்லையும் விழமாட்டாங்களாம். அதனால தான் தலைவரை தலைகீழாக நிற்க வச்சு அவர் காலை தொடுறாங்க. ஆஹா, விழா தலைவி போல இருக்கு. ஏப்பா எதிரிகளை தேர்தலில் ஜெயிக்கணும்னு சீக்கிரட்டாக தலைவர் பண்ணின யாகம் வெளியில் தெரிஞ்சிருச்சாமே, எப்படி? உட்கட்சி எதிரி எவனோ பந்தலை கொளுத்திட்டானோ. ஆஹா, ஏப்பா அந்த தொகுதியில் மட்டும் ஓட்டு எண்ணிக்க முடிய ரொம்ப நாளாகுமாமே, ஏன்? கள்ள ஓட்டிலேருந்து நல்ல ஓட்டை பிரித்து எடுக்கணுமாமே, அதனால தான். தலைவரை மெகா சீரியல் பார்க்காதீங்கன்னு தலையால் அடித்து அடித்து சொன்னேன், கேட்டாரா? ஏன் என்னாச்சு? மேடையில் ஏறி பேச ஆரம்பித்தவர் மனுஷன் எலெக்ஷன் முடிஞ்சது கூட தெரியாமல் இன்னும் பேசிக்கிட்டே இருக்காருப்பா.
தாய்மார்களே, பெரியோர்களே, இந்த பொதுக்கூட்டத்தில் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், என்னை ஜெயிக்க வைத்து சட்டசபைக்கு அனுப்பினால் உங்களுக்காக அம்மா சத்தியமாக குரல் கொடுப்பேன். ஒருவேளை என்னால் முடியாவிட்டால் டப்பிங் வைத்தாவது குரல் கொடுப்பேன். ஆமாம். என்னது, நம்ம தலைவரே கள்ள ஓட்டு போட சொன்னாரா? ஆமாம், ஓட்டு கேட்க போன இடத்துல ஒருத்தர்கிட்ட தனக்கு ஓட்டு போடுங்க போடுங்க போட்டுக்கிட்டே இருங்கன்னு சொன்னாராமே. நமது வேட்பாளர் ஒரே சமயத்தில் சினிமாவிலும் அரசியலிலும் அறிமுகமாக இருப்பதால் முதலில் கிளாப் அடித்து சினிமா அறிமுகத்தையும் அடுத்து மைக்கை உடைத்து அரசியல் அறிமுகத்தையும் நமது தலைவர் இப்போது செய்து வைப்பார். ஒன்றை மட்டும் நான் இங்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். பொன்னான வாக்கு என்று சிலர் கவரிங் வாக்குகளை போட்டு விடுகிறார்கள். ஆகவே உரசி பார்த்து போடுவதற்கு வாக்குச்சாவடியில் உரைக்கல் வைக்க வேண்டும் என்று மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். எதிர்க்கட்சிக்காரர்கள் என் மீது வழக்கு பதிவு செய்தார்கள். ஆனால் குற்றவாளியின் பெயரில்தான் குற்றம் என்று தீர்ப்பு வழங்கப்பட்டு விட்டது. ஆகவேதான் என் பெயரை மாற்றிக்கொண்டு உங்களிடம் ஓட்டு கேட்க வந்திருக்கின்றேன். இங்கே பாருப்பா, தலைவர் வேணும்னா ரஜினியோட தீவிர ரசிகராக இருக்கலாம். அதுக்காக ஒரே ஒரு தடவை மட்டும் பிரச்சாரத்துக்கு போயிட்டு நூறு தடவை போன மாதிரின்னு சொல்கிறது சரியில்லை. ஆமாம்.